ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காடை தவா ஃப்ரை என்னுடைய ஸ்டைலில் காடை எடுத்து ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி இதையே தான் கேட்பாங்க. ஏன்னா இதில் மருத்துவ குணங்கள் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது மட்டன் சிக்கனில் இருக்கிற கொலஸ்ட்ராலை விட இதில் வந்து லோ கொலஸ்ட்ரால் தாங்க. ஏன்னா சித்த மருத்துவத்திலேயே இதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்குது. தாராளமாக மருந்து எடுக்கிறவங்க கூட இதை வந்து சாப்பிட்லாங்க. இது குளிர்ச்சி. அதுக்கப்புறமா இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க எல்லாருமே, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாருமே இதை எடுக்கலாங்க பயப்படாமல், குழந்தைங்க பெரியவங்கன்னு. ஏன்னா அந்த சிக்கன்ல எல்லாம் வந்து நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கும். இப்போ இது வந்து லோ கலோரி தான், அதனால் தாராளமாக எடுக்கலாம். இப்போ அந்த தவா ஃப்ரைக்காக கல்லில் வந்து ஆயில் விட்டு இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து அந்த பெப்பர் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ அந்த சின்ன சின்ன தட்டுக்கடையிலலாம் பார்த்துருப்போம், அந்த சிக்கனை வந்து இது மாதிரி தான் நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பெரிய தோசைக்கல்லில் இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அதே மெத்தடில் தான் நான் பண்ணுறேங்க. இப்போ நிறைய அந்த வெங்காயம் வெங்காயம் வந்து நிறைய இருக்கணும். அதுக்கப்புறமா பெப்பரும் நல்லா தூக்கலாக போட்டு கொடுப்பாங்க. இப்போ நான் இதே சால்னாவை வந்து இதுக்குள்ளே விட்டுக்க போகிறேங்க. நான் ஏற்கனவே குழம்புல தான் வேக வச்சுருந்தேன். இப்போ அதை தான் நான் எடுத்து தவா ஃப்ரை பண்ணுறேங்க. நம்ம டேரெக்டாக வேக வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே கிரேவியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே இந்த காடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா முருகலாக வேக விட்டுறணும். அந்த செவக்க வெந்திருக்கணுங்க, அந்த அளவுக்கு வேக விட்டுறணும். அந்த வெங்காயம் வந்து நிறைய இருக்கணும், பெப்பரும் தூக்கலாக இருக்கணும், வெங்காயமும் நிறைய இருக்கணுங்க. இப்போ இது நல்லா வே வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு மேலே லேயரை பார்த்தோம்னா மேலே அப்படியே கிறிஸ்பியாக வரும். அந்த இதுக்கு வந்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் வந்து இப்போ பாதி எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி பிழிஞ்சு விடுறேங்க. அந்த டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த சால்னா அந்த குழம்பு வந்து அப்படியே எடுத்து ஊற்றுறேங்க. இந்த காடை வெந்த சால்னாவே எடுத்து ஊற்றுறேன். இதை நல்லா ஒரு லேயர் வந்து பாருங்கள், அந்த கல்லில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம். நம்ம நல்லா கிளறி கிளறி விடணும். அவங்க அந்த கடையில் வந்து நல்லா அந்த தோசை கரண்டியை போட்டு நல்லா கிளறி கிளறி விடுவாங்க. அப்படியே அந்த மசாலாவை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி அப்படியே வேகும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த மேலே லேயர் ஃபுல்லாக அப்படியே செவக்க வெந்துடும். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குது. நல்லா பெப்பர் தூக்கல் வாசத்தோட நம்மளுக்கு அவங்க கொண்டாந்து சூடாக சர்வ் பண்ணுறப்பயா அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். இப்போ அதே மெத்தடில் தான் செய்கிறாங்க. நிறைய பெப்பர் தூளும் போட்டேன். அந்த கிரேவி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு செவக்க வந்துடணும். லாஸ்ட்டாக அந்த பச்சை மிளகாய் போடுங்க. நீங்கள் அந்த வாசத்தோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த வெந்த வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு மதிய லஞ்சுக்கு தான் பண்ணியிருக்கிறேன். அதாவது தாளித்த தயிர் சாதத்துக்கு நல்லா சுட சுட இதை வச்சு அப்படியே சர்வ் பண்ண போகிறேங்க. இது வந்து கீ ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக இந்த காடை தவா ஃப்ரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூடாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த சிக்கனில் கூட நம்மளுக்கு அந்த நார் நாராக வரும். இது வந்து அந்த மாதிரில இல்லைங்க, நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வயசானவங்க கூட சாப்பிட்லாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்லேருந்து ஹார்ட் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே பயப்படாமல் எடுக்கலாங்க இந்த காடை. இது நிறையா அதாவது குளிர்ச்சி தன்மை இதில் ஜாஸ்தி, அதனால் பயப்படாமல் எடுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் ரெசிபி தாளித்த தயிர் சாதத்துக்கு நல்லா சூடான காடை தவா ஃப்ரை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவ்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா சூடாக காடை தவா ஃப்ரை ரெடி.